Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சந்தாயினா அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி தான் அந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க நம்ம வீட்டில் ஒன்றாயிருவாங்க. அதாவது சேர அண்ணனை அவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்க. இந்த வீட்டில் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வாங்க. ஸோ சேர அண்ணனுக்கு இந்த பொண்ணவே பேசி முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள ஆயிரம் தாட்ஸ் போயிட்டுருக்கு. பட் இன்னமும் யாரும் வெளியே வாயை திறந்து பேசி டிஸ்கஷன் பண்ணிக்கல. ஆனால் நடேசனுக்கு சுத்தமாக பிடிக்கல. எதுக்கு இந்த பொண்ணை எங்கள் வீட்டுக்குள்ள கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அவங்க இருந்தால் என்ன பிரச்சனை, என் ரூமில் அவங்க ஷேர் பண்ணிப்பாங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஏமா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, கொஞ்சம் வாமா வெளியே அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. நீ ச சோழனோட பொண்டாட்டி அப்படின்னு இந்த ஊருக்குள்ளே இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த பொண்ணு என்ன முறையில் இங்கே வந்து தங்கியிருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அந்த பொண்ணோட தாய் மாமா யாரோ ஒருத்தன் ரொம்ப பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கானாமா, அவன் இவளை இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ இங்கே இருந்தால் அந்த பொண்ணு எங்கே இருக்கிறான்னு கண்டுபிடிக்க முடியாதுல்ல, அதுக்காக தான் கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் இங்கேருந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சேரனுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு ஏதாவது பிளான் இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சோழன் வந்துடுறாரு. என்ன பேசிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சந்தாயனா எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு கேட்டாரு. நான் ரீசன் என்னன்னு சொல்லிட்டேன். நிரந்தரமாக இங்கே இருக்கட்டும், சேரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறாருங்க அப்படின்றாங்க. அப்போ சோழன் இருந்துட்டு, ஏன் நீங்கள் மட்டும் ஒரு வடநாட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், இவர் கல்யாணம் பண்ணிக்க கூடாதா, பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கிட்டோமே, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, சந்தாயனாவை அண்ணின்னு கூப்பிட்றதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நக்கலாக பேசிக்கிட்டு இருக்காரு. உடனே நிலா முறைக்கிறாங்க. இப்போ எதுக்குங்க முறைக்கிறீங்க, அவங்க கிட்ட ஜாலியாக ஜோவியலாக பேசினாலும் உங்களுக்கு பிடிக்கல, அதே நேரத்தில் அண்ணியாக பார்த்துக்கலாம், அண்ணி அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொன்னாலும் முறைக்கிறீங்க, என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்றாங்க. நீங்கள் என்ன இந்த வீட்டோட பெரிய மனுஷனா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடந்துருமா, எதுக்கு நீங்கள் இந்த முடிவெல்லாம் எடுக்கிறீங்க, இந்த வீட்டோட குலதெய்வம் எதுன்னு தெரியாமல் போயிருச்சு உங்களுக்கு, இந்த பேச்செல்லாம் மட்டும் நல்லா வக்கனையாக பேசுறீங்க அப்படின்னு கோவப்படுறாங்க நிலா. நடேசனுக்குமே முகம் இல்லை. அதனால சரிம்மா இப்போ என்ன இந்த கோ எங்கள் குலதெய்வ கோயில் எங்கே இருக்குது, என்ன சாமின்னு தெரியணும் அவ்வளவுதானே அப்படின்றாங்க. ஆமாம் நான் கண் நீங்கள் எப்படியாவது கண்டுபிடிச்சி சொல்லி தான் ஆகணும் அப்படின்றாங்க. அப்போ நடேசன் இருந்துட்டு, நான் லாரிக்கு பேர் வைக்கும்போது ஐயனார் துணைன்னு வச்சேன், ஒருவேளை என் மனசில் ஐயனார்னு தோணுனதுக்கு காரணம் எங்கள் குலதெய்வம் ஐயனார் கோயிலாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலாக பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த நக்கல் தானே வேணாங்கிறது அப்படின்னு நிலா கோவப்படுறாங்க. சரிம்மா சரிம்மா, எனக்கு ஐயனாரை ரொம்ப பிடிக்கும், அதனால நான் பேர் வச்சுட்டேன், மற்றபடி எங்கள் குலதெய்வ கோயில் ஐயனார்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் உங்கள் லாரிக்கு ஐயனார் துணைன்னு பேர் வைக்கணும்னு யார் சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. நான் நல்லா கட்டை மீசை வச்சுருப்பேன்னா நல்லா கம்பீரமாக இருப்பேன், அப்போது என் பொண்டாட்டி தான் ஐயனார் துணைன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னா, அதுக்காக தான் வச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை உங்கள் பொண்டாட்டியோட குலதெய்வம் ஐயனாராக இருக்கலாம் அப்படின்னு நிலா நிலா சொல்கிறாங்க.
இருக்கலாம் இருக்கலாம் அப்படின்றாங்க. ஆமாம், உங்கள் பொண்டாட்டியோட ஊர் எது அப்படின்னு கேட்குறாங்க. நீ அடுத்தடுத்து எங்கே வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும், இந்த கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காது, அதெல்லாம் தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற அப்படின்னு கோவமாக கேட்குறாரு நடேசன். அப்போ நம்ம சோழன் இருந்துட்டு, ஆமாம் நானுமே உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன், அம்மாவோட சொந்த ஊர் எது, அம்மா கூட பிறந்தவங்க, அம்மாவோட அப்பா அம்மா அப்படின்னு யாராவது இருப்பாங்கல்ல, அவங்களோட சொந்தக்காரங்கெல்லாம் நமக்கும் சொந்தக்காரங்க தானே, அதனால அவங்க எங்கே இருக்காங்கன்னு விசாரிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒரு ஆணியும் பிடுங்க தேவையில்லை, ஏற்கனவே பிடுங்கிக்கிட்டு இருக்கிற ஆணியவே நீங்கள் பிடுங்கினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாரு. இவரை போய் கேட்டோமே அப்படின்றாங்க சோழன். சரி நீங்கள் சொல்லுங்க, உங்கள் குலதெய்வ கோயில் எங்கே இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. எங்க எனக்கு ஒரு ஐடியா தோணுது அப்படின்னு. என்னது அப்படின்றாங்க நிலா. இல்லை நம்ம எல்லாருமே முருகனை தானே கும்பிடுறோம், எங்கள் வீட்டில் முருகனோட படம் தான் இருக்கும், இந்த ஏரியாவிலேயே முக்கால்வாசி பேர் எல்லாருமே முருகனை தான் கும்பிடுறாங்க, அப்போது முருகன் தான் எங்கள் குலதெய்வ கோயிலாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நிலா முறைக்கிறாங்க, குலதெய்வ சாமி எதுன்னே தெரியாம ச்சே எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல போங்க அப்படின்றாங்க. அப்போ சந்தா வெளியே வராங்க. என்னாச்சு சமைக்கலையா அப்படின்னு அவங்களோட பாஷையில கேட்குறாங்க. இல்லை அண்ணன் சமைச்சு வச்சுட்டு போயிட்டாரு, நீங்கள் வேணும்னா எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எல்லாருமா சேர்ந்து சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே அப்படின்ட்டு போய் பார்த்தா சாப்பாடு கம்மியாக இருக்குது. இப்போ சந்தா வேறு எக்ஸ்ட்ரா இருக்காங்களா, சாப்பாடு ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வேணா வெளியில் சாப்பிட்டுக்கிட்டோம், நம்ம எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. இப்போ எல்லாருமா அந்த சாப்பாடை எடுத்து வச்சு பரிமாறிக்கிட்டு இருக்கும்போது நம்ம நிலாவுக்கு ஒரு விஷயம் தோணுது. எங்க உங்கள் பெரியப்பாவை கேட்டால் என்ன அப்படின்னு நம்ம நிலா கேட்குறாங்க. சரியா போச்சு போங்க அண்ணி, காலையிலேயே நானும் அண்ணனும் கடை வீதிக்கு போனோம்ல, அப்படி போயிட்டு இருக்கும்போது பெரியப்பாவை பார்த்தோம், அண்ணன் அவருக்கு நன்றி சொன்னாங்க, நீங்கள் நான் இல்லைன்னு தெரிஞ்சதும் வீட்டில் வந்து நலம் விசாரிச்சிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு. ஆனால் அந்த பெரியப்பா என்ன சொன்னார் தெரியுமா, அந்த வீட்லேயே உன் மேலே தான் கொஞ்சம் கரிசனம் இருந்துச்சு, அதுக்காக நீ காணாமல் போயிட்ட அப்படின்னு தெரிஞ்சதும் ஒரு வருத்தத்தில் விசாரிக்க வந்தோம், மற்றபடி உன் கூட உறவு கொண்டாடுறது கிடையாது, எங்கள் பயமே அதுதான், நீங்கள் எங்கே எங்கள் கூட சேர்ந்து உறவு கொண்டாட ஆரம்பிச்சிடுவீங்களோன்னு, கண்டிப்பாக அது எப்போவுமே நடக்கவே நடக்காது, குலதெய்வம் எங்களோடது, நீங்கள் அதில் பங்கு போட்டுக்கிறதுக்கு நான் விட மாட்டேன், குலதெய்வ கோயில் எங்கே இருக்கணும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. சாமியை பே சாமியோட பேரை சொல்றதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, அதான் இந்த காலத்து ஆளுங்களை நம்பவே முடியல, புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்னு பல்லவன் சொல்றாங்க. பல்லவா உனக்கு புரியல, ஆனா இந்த விஷயத்துலயும் ஏதோ லாஜிக் இருக்கும் போல அப்படின்றாங்க நிலா. அது என்னங்க லாஜிக்கு, கோவில்னா எல்லாரும் போறது தானே அப்படின்னு. உங்க குலதெய்வ கோயில் உங்க அப்பாவுக்கே தெரியல அப்படின்னா யோசிச்சு பாரு அவங்க எவ்வளோ கோவமா இருப்பாங்கன்னு, அவங்க அப்பாவுக்கே தெரியல நம்ம கிட்ட வந்து கேட்குறான்னு கூட அவர் கோவப்பட்டிருப்பாருல்ல அப்படின்னு சொல்றாங்க நிலா. உங்களால மட்டும்தாங்க எல்லாத்தையுமே நல்ல விதமா எடுத்துக்க முடியும் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ நம்ம நடேசன் வராரு. என்ன சாப்பாடா அப்படின்னு வந்து உட்கார்றாரு. உங்களுக்கெல்லாம் சாப்பாடு இல்லை அப்படின்னு நம்ம பல்லவன் சொல்றாரு. ஏன்டா என் வீட்டில் எனக்கு சாப்பாடு இல்லையா அப்படின்றாரு. இல்லை நீங்க வெளியில போனீங்களா, அதான் வெளியில சாப்பிட்டுக்குவீங்கன்னு நினைச்சிட்டேன், சாப்பாடு வந்து குறைவா இருக்கு, நாங்கள் இப்போ சந்தா வந்திருக்காங்கல்ல எங்களுக்கு மட்டும்தான் இருக்கு, உங்க சாப்பாட்டை அவங்களுக்கு கொடுத்துருவோம், நீங்க போய் கடையில பரோட்டா சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்குறாங்க. ரசம் சாம்பார் சாதம் அப்புறம் ஏதோ ஒரு பொரியல் இருக்கு, முட்டை அவிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இதெல்லாம் ஒரு சாப்பாடா? நூற்றம்பது ரூபா கொடுத்தா கடையில் ரெண்டு மூணு வெரைட்டியோட பொரியல், சாம்பார், சாதம், வடை, அப்பளம்னு எல்லாமே கிடைக்கும். நான் போய் அங்கே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போய் சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கிளம்புறாரு. நிலா இருந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படின்னு கூப்பிட்டு என்னம்மா உனக்கு அப்படின்றாரு. அப்போ நிலா இருந்துட்டு இப்போ வேணும்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் இருந்திருக்கலாம், அதாவது குலதெய்வ கோயில் எங்கே இருக்குது என்னங்கிறது உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், ஆனால் உங்களுக்கு தெரியலங்கிறத என்னால் நம்பவே முடியல அப்படின்னு திரும்பவும் சொல்கிறாங்க. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா அப்படின்றாங்க. இல்லைங்க, இப்போ இந்த பெரிய வயசில் உங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்கள் பிள்ளைங்க பிறந்ததுக்கு அப்புறம் வேணும்னா நீங்கள் கோயிலுக்கு போகாமல் இருந்திருக்கலாம், அதாவது குலதெய்வ கோயிலுக்கு. ஆனால் நீங்கள் குழந்தையா இருக்கும் போதெல்லாம் உங்கள் அப்பா கூட்டிகிட்டு போயிருந்திருப்பார்ல, உங்கள் அப்பா அம்மா கூட நீங்கள் கோயிலுக்கு போயிருந்திருப்பீங்கல்ல, உங்களுக்கு எப்படி ஞாபகம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதையே எத்தனை முறமா கேட்ப, அட போமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. ஆமாம்ல, இது லாஜிக்கான கொஸ்டின், ஏன் அவருக்கு இது கூட தெரியல, அவர் சின்ன வயசாக இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா கூட்டிகிட்டு போயிருப்பாங்கல்ல அப்படின்னு, ஒருவேளை இவரை மாதிரியே அவங்க அப்பா இருந்தாரோ என்னமோ அப்படின்னு நம்ம சோழன் சொல்றாரு. நீங்க உங்க அப்பாவை பேசுறதுக்கு தான் ரைட்ஸ் இருக்கு, அவங்க அப்பாவை பத்தி பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, நீங்க பேசக்கூடாது அப்படின்னு நிலா சொல்றாங்க. ஆமா, அநியாயத்துக்கு நல்லவங்களாயிடுவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா சாப்பிடுறாரு. இப்போ எந்த கோட்டையை பிடிக்கிறதுக்கு போகணும், இவ்வளோ வேகமா அள்ளி அள்ளி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, சாப்பாடை பொறுமையை சாப்பிடுங்க, தொண்டையில சிக்கிக்க போகுது அப்படின்னு சொல்ல சொல்ல அவருக்கு பொறை எறியுது. அதுக்கப்புறம் தண்ணி எடுத்து கொடுத்து தலையை தட்டி விடுறாங்க நிலாவே. இது மாதிரி நீங்க தட்டி விடுவீங்கன்னா அடிக்கடி எனக்கு பொறை ஏறட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே நிலா கையை எடுத்துட்டு தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கறதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. நிஜமாவே அண்ணனும் அண்ணியும் சேர்ந்து வாழ்ந்தா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு பாண்டியும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு, பல்லவனும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எப்படியாவது நான் கண்டுபிடிக்கிறேன் உங்க குலதெய்வ கோயில் எதுன்னு அப்படின்னு நிலா சொல்றாங்க. இப்போ உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. கார்த்திகா கிட்ட கேட்கலாமா அப்படின்னு ஒரு யோசனை வருது அவங்களுக்கு. அப்போ பார்த்து சேரன் வீட்டுக்கு வராரு. என்னென்ன இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க, வேலை முடிஞ்சதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாப்பா, சாப்பாடு முடிச்சோமா, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தான் வேலை செஞ்சோம், எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க, எனக்கும் ஒரு மாதிரி அசதியாக இருந்துச்சு, அதான் வந்துட்டேன், மீதி வேலையை நாளைக்கு போய் முடிச்சுக்கலாம், நாளைக்கோட அந்த ப்ராஜெக்டே முடிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ட்ரீட் இல்லையானே அப்படின்னு நிலா கேட்குறாங்க. கொடுத்துடலாம்ப்பா, என்ன வேணும் அப்படின்னு. உங்கள் கையால் நல்லா ருசியாக எனக்கு ஒரு பிரியாணி செஞ்சு கொடுங்க அப்படின்றாங்க. நாளைக்கு செஞ்சிடலாம்ப்பா அப்படின்றாங்க. நீங்கள் நைட்டில் தான் செய்யணும், நாளைக்கு எனக்கு ஆஃபீஸ் இருக்குது, நான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு நிமிஷம் நான் இங்கே வாங்க அப்படின்றாங்க. இருப்பா, கை கால் முகம் அலம்பிட்டு வரேன் அப்படின்னு உள்ளே போயிடுறாரு. இப்போ நிலாவுக்கு அண்ணங்கிட்ட இதை பற்றி பேசலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. நிலாவும் அதாவது நிலா எப்படியும் அந்த நேரத்தில் டீ காஃபி குடிப்பாங்க ஆஃபீஸில் இருந்திருந்தா அப்படின்னு யோசிச்சுட்டு போய் டீ போட ஆரம்பிக்கிறாரு. ஆமாம், அந்த பிள்ளை சந்தா எங்க அப்படின்னு கேட்குறாங்க நிலா கிட்ட. அவர் அவங்க உள்ளே இருப்பாங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா, நான் டீ வச்சுருக்கேன், சொல்லுப்பா, நீ ஏதோ கேட்கணும்னு சொன்னியே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே, நம்ம குலதெய்வ கோயில்னு அப்போது இன்னும் அதை நீ மறக்கவே இல்லையா அப்படின்றாரு. எப்படி நான் மறக்க முடியும், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்கள் பிரச்சனையெல்லாம் சரியாகும்னு எல்லாருமே சொல்கிறாங்க, அதை செஞ்சிட வேண்டியது தானே, எதுக்கு தள்ளி போட்டுக்கிட்டு, உங்கள் கோயில் எங்கன்னு நான் கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா, ஏதோ சொல்ல வந்தியே சொல்லு அப்படின்றாங்க. இல்லை, உங்கள் பெரியப்பா குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு. ஆமாம் அவங்களுக்கு தெரியும் தான், ஆனால் அவங்க கிட்ட கேட்டேன், அவங்க சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. இல்லைண்ணே கார்த்திகா நம்ம கிட்ட நல்லா தானே பேசிட்டு இருக்காங்க, நம்ம மேலேயும் நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்குது, உங்களுக்கு ஸ்பெஷலான வெல்விஷர் வேற, அவங்க கிட்ட கேட்டு பார்ப்போமா அப்படின்னு. அதுக்கு மட்டும் எங்கப்பா தெரிஞ்சிருக்க போகுது அப்படின்றாரு சேரன். இல்லைண்ணே கல்யாணத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக அவங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, அவங்க இந்த நீங்கள் தான் உங்கள் அப்பா கூட குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போகாமல் இருந்திருக்கிறீங்க, அவங்கெல்லாம் வருஷம் வருஷம் போயிட்டு தான் இருந்திருப்பாங்க, கண்டிப்பாக கார்த்திகாவுக்கு தெரியும், நான் பேசாமல் கார்த்திகா கிட்ட கேட்கட்டுமா அப்படின்றாங்க. இல்லைப்பா வேண்டாம், அந்த பொண்ணு நமக்கு ஃபோன் பண்ணுற விஷயம் தெரிஞ்சாலே அவளோட புருஷன் கூட ஏதாவது பிரச்சனை வருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது, தேவையில்லாமல் எதுக்கு வேண்டாம் விடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே நீங்கள் பேசினாதான் பிரச்சனை, நான் அவங்க கூட ஃப்ரெண்டாக தானே பழகிட்டு இருந்தேன், நான் பேசி பார்க்குறேனே அப்படின்றாங்க. சரிப்பா உன்னோட விருப்பம், நான் போய் டீ வடிகட்டி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு உள்ளே போயிடுறாங்க. இப்போ நம்ம நிலா கார்த்திகாவுக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க கொஞ்ச நேரம் ஃபோனை எடுக்கல. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப கால் பண்ணிகிட்டே இருக்கும்போது அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன நிலா, நான் ஊருக்கு வந்திருக்கேன்னு தெரிஞ்சிருச்சா, வந்த உடனே கால் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க, ஊருக்கு வந்திருக்கிறீங்களா அப்படின்னு. ஆமாம் நிலா அப்படின்றாங்க. என்ன விஷயம் அப்படின்ட்டு. தாலி பிரித்து கோக்கணும்னு சொன்னாங்க, அதான் நாங்கள் குடும்பமாக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும் அப்படின்றாங்க. என்ன இங்கேருந்து விடமாட்டாங்க, நீங்கள் வரீங்களா அப்படின்றாங்க. இல்லை ஒரு பத்து நிமிஷம் வரீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நிலா இங்கே ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் போயிட்டுருக்கு, நீங்கள் வாங்க அப்படின்றாங்க. நான் வந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கோபம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்களும் சேரமாமா சோழன்லாம் வாங்க அப்படின்னு திரும்ப திரும்ப கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இல்லைங்க ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கட்டும், நாங்கள் வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. சேரமாமா கிட்ட நான் பேசலாமா, ஃபோனை கொடுக்க முடியுமா அப்படின்றாங்க. நீங்கள் அவருக்கே கால் பண்ணலாமே அப்படின்றாங்க. இல்லை அவருக்கு நான் கால் பண்ணுறதில்ல, நான் அவருக்கு கால் பண்ணாலும் அவர் அட்டன் பண்ண மாட்டார், ஃபோனை கட் பண்ணி விட்டுடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக, உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன், ஒருவேளை அவர்னால எங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துடும்னு நினைப்பாரோ என்னமோ, அவர் தான் ரொம்ப நல்ல மனுஷனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தம்பிங்களுக்கெல்லாம் தெரியாமல் கொடுக்கணுங்கிறதுக்காக கூப்பிடுறாங்க. அவர் வந்த உடனே என்னாச்சுப்பா, இதோ டீ வடிகட்டிட்டேன் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்றாங்க. அண்ணே அதை நான் என்னென்னு பார்க்குறேன், கார்த்திகா உங்ககிட்ட பேசணுமா, இந்தாங்க பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம நிலா உள்ளே போயிடுறாங்க. சேரன் பேசுகிறாரு. கார்த்திகா அப்படின்னு அவர் கூப்பிடும்போது, மாமா உங்கள் வாய்ஸை கேட்டு எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எமோஷ்னல் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போது நம்ம கார்த்திகா இருந்துட்டு, இல்லை மாமா எனக்கு இன்றைக்கி தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் இருக்குது, நீங்கள் வாங்கலை அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லைப்பா எதுக்கு தேவையில்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் பிரச்சனை பண்ணுவாங்க நாங்கள் வந்தா அப்படின்றாங்க. நான் எல்லாரையும் தான் கூப்பிட்ருக்கேன், நிலா கிட்டேயும் சொன்னேன் நீங்கள் வாங்கலை அப்படின்னு திரும்ப திரும்ப கூப்பிடுறாங்க. இல்லை தம்பிங்கெல்லாம் வரமாட்டாங்க, அவங்கெல்லாம் கோவத்தில் இருக்காங்க, காலையில் வேற பெரியப்பா கிட்ட நான் பேசும்போது பல்லவனுக்கு கோவம் வந்துருச்சு, அவர் முகத்தில் அடிச்ச மாதிரி பேசிட்டாருன்னு சொல்லி, அதனால தான் வேற ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. அப்போது கரெக்டாக அவங்க வந்து அங்கே கஸ்தூரி வராங்க. கஸ்தூரி வந்ததும் ஃபோனை கொடு அப்படின்னு வாங்குறாங்க. சேரா நீயும் அந்த பிள்ளை நிலா இருக்கால அவளும் வாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அத்தை சொல்கிறீங்க அப்படின்னு ஷாக்காகி கேட்குறாரு. ஆமாப்பா அத்தை தான் கூப்பிடுறேன், கிளம்பி வாங்க, ஆனால் வேற யாரும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கொஞ்சம் வாயேன் அப்படின்னு கேட்குற கூப்பிடுறாங்க. அவங்க எல்லாருக்கும் டீ எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு கார்த்திகா வீட்டுக்கு கூப்பிடுறாங்க, நம்ம போயிட்டு வருவோமா அப்படின்னு. அண்ணே கார்த்திகா நம்ம கிட்ட பேசிட்டு இருக்குதுன்னு தெரிஞ்சாலே அவங்க எல்லாரும் கோவப்படுவாங்கண்ணே அப்படின்றாங்க நிலா. அப்போது நம்ம சேரன் சொல்கிறாரு, இல்லை இப்போது எங்கள் அத்தை தான் பேசினாங்க, நீங்களும் அதாவது நானும் நீயும் வரணும்னு சொன்னார், வேற யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. சரிண்ணே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு. என்னப்பா நிஜமாவே உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே நான் என்ன அந்த ஃபங்க்ஷனில் சாப்பிட்றதுக்காக வரேன், கார்த்திகா கிட்ட பேசணும், அவங்களே இங்கே அனுப்ப மாட்டாங்களாமா ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால, அவங்க கிட்ட உங்கள் குலதெய்வ கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும், அதுதான் என்னோட மோட்டிவ், அதுக்காக தான் நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ரெண்டு பேருமா கிளம்பி அங்கே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகாவுக்கு ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க பெரியப்பா இருந்துட்டு எதுக்கு இவங்க இவங்கள கூப்பிட்ட அப்படின்னு கார்த்திகா கிட்ட சத்தம் போடுறாங்க. நான் கூப்பிட்டேன் தான், நான் கூப்பிடும்போது அவங்க வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் உங்கள் தங்கச்சி தான் கூப்பிட்டாங்க, அவங்க கிட்ட போய் கேளுங்க, அவங்க கூப்பிட்டதுனால தான் அவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. போயிட்டு அத்தை வர சொன்னாங்க, அதுக்காக தான் பெரியப்பா வந்தோம் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. போய் அங்கே உட்காருங்க அப்படின்னு முகத்தில் அடித்த மாதிரி பேசுகிறாரு. அதுக்கப்புறம் சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சதுமே எல்லாரையும் சாப்பிட கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகா இருந்துட்டு வாங்க நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு கூப்பிடும்போது இல்லை இல்லை நாங்கள் அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் தாலி பிரித்து போக்குற ஃபங்க்ஷனை கூட இவ்வளோ கிராண்டாக செய்வாங்களா அப்படின்னு. எங்கள் ஹஸ்பண்டுக்கு எல்லாமே கிராண்டாக நடக்கணும்னு ஆசை, கல்யாணத்தையும் கிராண்டாக நடத்தணும்னு ஆசைப்பட்டாரு. என்னமோ ஏதோ ஒரு வழக்கத்தில் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தணும்னு ஆசைப்பட்டு இதுதான் எல்லாமே அவர் தான் செலவெல்லாம் பார்த்துக்கிட்டாரு, எங்கள் அம்மாவுக்கு ஒரே குஷி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேரனை ஒரு மாதிரி ஏக்கமாக பார்க்குறாங்க கார்த்திகா. உடனே பேச்சை மாத்துறதுக்காக ஓகேப்பா உனக்கு கிடைச்ச ஹஸ்பண்ட் ரொம்ப ரொம்ப நல்லவர், அவரை பார்த்தாலே தெரியுது அப்படின்னு சொல்லவும் அவர் அங்கே வராரு. உங்களுக்கு நூறு ஆயுசு, இப்போதான் உங்களை பற்றி மாமா பேசிட்டு இருந்தாங்க அப்படின்றாங்க கார்த்திகா. என்னை பற்றி என்ன சொன்னாரு அப்படின்றாரு. இல்லை நீங்கள் ரொம்ப ரொம்ப தங்கமான மனுஷனாமா, நீங்கள் எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை கார்த்திகா எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டிக்கிட்டே இருந்தால் போதுமா அப்படின்னு. போங்க வந்தவங்களை கவனிங்க, நான் இவங்களை கூட்டிகிட்டு போய் சாப்பாடு பரிமாறுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவர் போயிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகா இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கும்போது நிலா சொல்கிறாங்க, உங்களுக்கு உங்கள் குலதெய்வ கோயில் எங்கே இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு பட்டுன்னு கேட்டுடுறாங்க. ஓ ஏன் தெரியாது அப்படின்றாங்க. அந்த கோயில் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் என்னாச்சு மாமா உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சேரன் கிட்ட கேட்குறாங்க. இல்லைப்பா எனக்கு தெரியாதுன்னு. மாமாவுக்கு தெரியுமே அப்படின்றாங்க. அவருக்குமே தெரியாதான், சின்ன வயசுல இருந்தே நான் கோயில் பக்கமே போனதில்லை அப்படின்னு பொய் சொல்றாரு. அவர் சொல்றது பொய்ன்னு எனக்கு தெரியுது, எங்களால் கண்டுபிடிக்க முடியாதுங்கிறதுக்காக தான் அவர் இந்த மாதிரி சொல்றாருன்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் ஜோசியக்காரங்க நாலஞ்சு பேர்கிட்ட பார்த்துட்டோம், அண்ணனோட ஜாதகத்துல ஏதோ சின்ன பிரச்சனை இருக்கு, அதுவும் பிரச்சனை கிடையாது, நல்லதெல்லாம் தள்ளி போறதுக்கு காரணம் குலதெய்வ கோயிலுக்கு போகாதது தான். ரொம்ப வருஷமா நீங்க குலதெய்வ கோயிலுக்கு போகாம இருக்கீங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு டிஸ்கஷன் பண்ணும்போது தான் கோயிலே எங்க இருக்குன்னு தெரியாது, எங்களோட குலதெய்வ சாமியே என்னன்னு தெரியாதுன்னு இவங்க எல்லாரும் சொல்றாங்க. அதான் உங்க மாமா கிட்ட கேட்டோம், அவருமே சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
உங்ககிட்டயாவது கேட்கலாமேனு தான். உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறையாவது போயிருந்திருப்பீங்கல்ல அப்படின்னு. ஆமாம், குலதெய்வ கோயில்னா எப்போவுமே வருஷத்துக்கு ஒரு முறை நாங்கள் போயிட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து சரி அந்த கோயில் எங்கே இருக்குது, உங்களோட சாமி தான் என்ன அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அப்போது சேரன் வந்து சொல்ல சொல்லுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு அவங்களவே பார்க்கும்போது அங்கே அவங்க சிவாஜி வந்துடுறாரு. அதாவது நம்ம நடேசனோட அண்ணன் வந்துடுறாரு. ஏமா என்னம்மா நடக்குதுங்க அப்படின்னு கோவமாக கேட்குறாரு. இல்லை மாமா, இவங்க குலதெய்வ கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டாங்க, அதான் சொல்லலான்னு அப்படின்றாங்க. அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன் நீ போ அப்படின்ட்டு. இல்லை மாமா இவங்க இன்னும் சாப்பிடல அப்படின்றாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நீ போ, உங்கள் மாமியார் வீட்டு ஆளுங்களை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பேசிட்டுருங்க வந்துடுறேன் அப்படின்ட்டு கார்த்திகா அங்கேருந்து போயிடுறாங்க. என்ன நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லதும் கார்த்திகா கிட்ட கேட்குறீங்களா, இதுக்கு மேலே கார்த்திகா கிட்ட நீங்கள் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும் பார்த்துக்கோங்க அப்படின்னு மிரட்டுறாரு அவரு. இல்லை பெரியப்பா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பெரியப்பா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இந்த முறை வச்சு கூப்பிட்றத முதல்ல நிறுத்திக்க, ஏதோ ஒரு கரிசனத்தில் பேச வந்தேன் பாரு, ஏன் தப்பு தான், அப்படியே வந்து ஒட்டிக்க பார்ப்பீங்களே, போங்கடா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்லிடுறாங்க. இப்போ நிலா இருந்துட்டு உங்கள் குலதெய்வ கோயில் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம்னு யாராவது ஏதாவது கல்வெட்டு எழுதி வச்சிருக்கிறாங்களா, அதுக்காக இந்த மாதிரி பேசுறீங்களா? கோயிலில் பூஜை பண்ணுறது அவங்கவுங்களோட உரிமை, எந்த கோயிலையும் எங்களுக்கு தெரியாமையும் போக போகிறதில்ல, நாங்கள் அந்த கோயிலுக்கு போகாமையும் இருக்க போகிறதில்ல. கார்த்திகா கிட்ட இப்போ வேணால் நீங்கள் பேச விடாமல் பண்ணலாம், அவங்க வாரத்தில் ரெண்டு முறையாவது கால் பண்ணிட்டு தான் இருக்காங்க, அவர் தான் அட்டன் பண்ணுறதில்ல, அவர் நினச்சா கார்த்திகா அங்கே வாழவே முடியாது, கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இந்த அளவுக்கு மோசமாக கூட உங்களால் பேச முடியுமா அப்படின்றார் அவர். நாங்கள் என்னங்க மோசமாக பேசிட்டோம், கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டால் சொல்ல முடியாது, எங்கள் கோயிலில் பங்கு போட்டுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க, பங்கு போட்டுக்கிறதுக்கு அது என்ன ஏதாவது பழமா என்ன ஆளுக்கு பாதி சாப்பிடலான்னு சொல்கிறதுக்கு? கோவிலுங்க எங்களுக்கும் சாமி தானே, அவங்க கும்பிடணும்னு ஆசைப்படுறாங்க, ஏன் மற்றவங்க மேலெல்லாம் உங்களுக்கு கோவம் இருக்கட்டும், இவருக்காக தானே அந்த கோயிலுக்கு போகணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம், ஏன் சொன்னால் என்ன குறைஞ்சு போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது மா புரிஞ்சுக்கம்மா, வேண்டாம் கிளம்புங்க அப்படின்றாங்க. என்ன புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. கோயிலுக்கு போனால் அவங்களுக்கு ராசியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ராசியே இல்லையா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஷாக்காகி கேட்குறாங்க நிலா. ஆமாம்மா உனக்கு சொன்னால் புரியாது, அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்த அந்த வருஷத்துலேயே என் தம்பி பொண்டாட்டி செத்து போயிட்டா, அவள் எப்படி செத்தா என்னன்னு தெரியல, இந்த படுபாவி நான் தான் கொன்னேன்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு போயிட்டான், பிள்ளைங்க அனாதையாக நின்னாங்க, அந்த குடும்பத்துக்கோ அந்த வீட்டுக்கோ ஏதோ ஒரு தோஷம் இருக்குது, அவங்க ஏதோ பாவம் பண்ணியிருக்கிறாங்கங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. கொஞ்ச நாள்லயே இன்னொருத்தியை கூட்டிகிட்டு வந்தான், அதுவும் குழந்தையோட. அது எப்படிமா பொண்டாட்டியை கொன்னுட்டேன்னு சொன்னான், ஜெயிலுக்கு போயாச்சு, போயிட்டு ரிட்டர்ன் வந்து வேலைக்கு போனான், லாரி எடுத்துட்டு கிளம்பி எங்கேயோ போனான், போயிட்டு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ளவே குழந்தையோட ஒரு பொண்டாட்டியை கூட்டிட்டு வரான். அவ கொஞ்ச நாள் தான் இங்க இருந்தா, பிள்ளைய கூட வேண்டான்னு அவனையும் விட்டுட்டு பிள்ளையும் விட்டுட்டு கிளம்பி ஓடி போயிட்டா. என்ன சொல்றது இதெல்லாம், அவன்லாம் மனுஷனா? அவனை பார்த்ததுனாலதாம்மா அவனை நினைச்சாதான் அந்த வீட்டு பக்கம் வர்றதுக்கே பிடிக்க மாட்டேங்குது, அவன் மேலெல்லாம் கழுத்து வரையும் கோவம் இருக்கு. அன்னைக்கு கூட பார்த்தல, நாங்க ஏதோ ஒரு அக்கறையில தான் பேச வந்தோம், அவன் எப்படி எங்களை முகத்துல அடிச்ச மாதிரி பேசுறான், இவனை நாங்க ஏதோ பண்ணிட்டோம்னு சொல்லி. அந்த வீட்லயே இவன் மட்டும்தாம்மா நல்லவன், இவனுக்காக நான் ஏதாவது யோசிச்சு பண்ணணும்னு நினைச்சா கூட அந்த ஆளு விடுமா இதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு அப்படின்றாங்க. சரி சரி நீங்க இவ்வளோ நேரம் சொன்னதுல சேர அண்ணானோ சேர அண்ணாவோட அம்மா இறந்து போனது அவங்க குலதெய்வ கோயிலுக்கு போன அந்த வருஷம் தானே சொன்னீங்கல்ல அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அங்கிள் வந்து கோயிலுக்கு போயிருக்காரா அப்படின்றாங்க. அட நீ வேற ஏம்மா, வருஷம் வருஷம் அவன் கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்கான் அப்படின்றாங்க. அப்புறம் ஏன் எங்ககிட்ட சொல்ல மாட்டுறாரு அப்படின்னு கேட்குறாங்க. அது நீங்கள் அவன்கிட்ட தான் கேட்கணும், நாங்கள் சொல்ல மாட்டோம், உங்களுக்கு வேணும்னா அவன்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அப்பாவுக்கு தெரியுமா அப்படின்னு சேரன் கேட்குறாரு. டேய் சேரா, உங்ககிட்ட எத்தனை முறை சொல்கிறது, அதான் சொல்கிறேன்ல வருஷம் வருஷம் அவன் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கான், உன் அம்மாவோட சொந்தக்காரங்களும் அந்த ஊரில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குலதெய்வ கோயில் இந்த ஊரில் இல்லை அப்படி தானே அப்படின்றாங்க நிலா. இங்கே பாருமா, இப்படியே பேசி என் வாயிலேயே எல்லாத்தையும் வர வச்சிடலான்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காத, தயவு செஞ்சு இங்கிருந்த கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து ஒன்று நல்லா புரிஞ்சிருச்சு, சேர அண்ணாவோட அம்மாவுக்கு சொந்தக்காரங்களும் அந்த ஊரில் தான் இருக்காங்க, அதே மாதிரி அவங்க குலதெய்வ கோயிலும் ஒரே ஊரில் தான் இருக்குது. இப்போ அங்கே போனால் சேர அம் சேர அண்ணனோட அம்மாவுக்கு சொந்தக்காரங்களையும் பார்க்க முடியும், குலதெய்வ கோயிலையும் பார்க்க முடியும், இதுதானே உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. போ போ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கதவை சாத்திக்கிட்டு உள்ளே போயிடுறாரு. அண்ணே பரவாயில்லண்ணே, இங்கே வந்ததுனால ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு, உங்கள் அப்பாவுக்கு குலதெய்வ கோயில் எதுன்னு தெரியும், அதனால அவரை எப்படியாவது பிரெயின் வாஷ் பண்ணி நான் அவர்கிட்ட உண்மையை வாங்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரெல்லாம் ரொம்ப கிளவர்ப்பா, சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. வேணா பாருங்களேன், நான் அவர்கிட்ட எப்படியாவது உண்மையை வாங்குறேனா இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு எல்லாருமா போயிடுறாங்க. போ அவங்க ரெண்டு பேரும். அப்போ என்னாச்சு, போன வேலை ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைடா அதெல்லாம் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு எப்படியாவது உங்கள் அப்பா வாயாலேயே சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஆமாடா ஏதோ அவங்க சொன்னாங்க, அதை வச்சு நிலா ஏதோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு சேரன் அவர் பாட்டுக்கு வேலையை பார்க்க போயிடுறாரு. இவர் இப்படி தான் எதையுமே பெருசாக எடுத்துக்க மாட்டார், நீங்கள் சொல்லுங்க அப்படின்றாங்க சோழன். அப்போது நம்ம நிலா இருந்துட்டு, உங்கள் அப்பா வருஷா வருஷம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்காராமா, எதுக்காக போகிறாரு என்ன பண்ணுறாருலாம் யாருக்குமே தெரியல, ஆனால் அவர் போகிறது உண்மை. அது மட்டும் இல்லை, உங்கள் அம்மாவுக்கு சொந்தக்கார உங்கள் அம்மாவோட ஊரும் அதுதானா, உங்கள் அம்மாவோட சொந்தக்காரங்கெல்லாம் அந்த ஊரில் தான் இருக்காங்களாமா, ரெண்டு குலதெய்வ கோயிலும் அதே ஊர் தான் அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் அப்பா குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வந்தப்போ தான் அவங்க கடைசியாக இறந்துட்டாங்க அப்படின்னும், அதுக்கப்புறம் பிள்ளைங்களெல்லாம் கூட்டு போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி உங்கள் பெரியப்பா சொன்னார். உங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் வழக்கமாக குடிக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக ஊற்றி கொடுத்து அவர் அதிகமாக குடிக்க வச்சு அவர் வாயிலேயே வளர வச்சிருவோமா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இது ஒரு நல்ல ஐடியா தான், ஆனால் அவர் எவ்வளோ குடித்தாலும் ரொம்ப ஸ்ட ஸ்டடியாக இருப்பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு அளவுக்கு மீறினா ஸ்டடியெல்லாம் போயிடும், நான் எப்படியாவது அவங்க வாயில உண்மையை வர வைக்கிறேன் பாருங்க அப்படின்னு நிலா சபதம் எடுக்கிறாங்க. ஒருவேளை அவங்க சொன்ன மாதிரியே நம்ம நடேசன் வாயாலேயே அந்த கோயில் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்களா, இல்லை அந்த கோயிலுக்கு போகும்போது சேரனோட அம்மா சம்மந்தப்பட்டவங்க யாரையாவது பார்த்து சே நடேசன் வாழ்க்கையில் ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்களா என்னங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இனி வரப்போகிற கதைக்களம் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்க போகுது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.